அன்பும் கண்மணியும் வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இங்கே பவித்ரா உண்மையை சொன்னதும் பவித்ராவோட லவ்வரை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்றாங்க அன்பு. ஆனால் பாட்டி, கார்த்திக் எல்லாரும் ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு காரியத்தை ஏன் பவி என்கிட்ட இருந்து மறைச்சா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாங்க. உடனே பவி உங்ககிட்ட சொன்னா நீ தப்பா நினச்சிக்கிறியோ அப்படிங்கிற பயம் தான் கார்த்திக், அதனால தான் மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பவித்ராவோட அம்மா அப்பா, என் பொண்ணு நல்ல பொண்ணு தான் மாப்பிள்ள, அவள் எப்படியோ அந்த பையனை நம்பி ஏமாற நினச்சிருக்கா, கடவுள் புண்ணியத்தில் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கா, நீங்கள் பெரிய மனசு பண்ணி அவளை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா அம்மா அப்பா கார்த்திகிட்டையும் பாட்டிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு என்ன இருந்தாலும் பணக்காரங்கள, அதனால பாட்டியை பெரிய மனசு பண்ணி பவித்ராவை மன்னிச்சிடுறாங்க. இந்த நேரத்தில் அன்பு இருந்துக்கிட்டு இதே கண்மணி பண்ணிட்டு இருந்தா எல்லார் முன்னாடியும் வச்சு கண்மணியை அசிங்கப்படுத்துறீங்க. ஆனால் பவித்ரா பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனால் அவளை எதுவும் சொல்ல முடியாதுல்ல உங்களால், அதனால தானே இப்படியெல்லாம் பண்ணுறீங்க. கண்மணிக்கு ஒரு நியாயம், இங்கே பவித்ராவுக்கு ஒரு நியாயம், எல்லாம் கண்மணியை ஏதாவது ஒன்று சொல்லி வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செம கோவமாக பேசுகிறாங்க. உடனே இங்கே கார்த்திக் இருந்துட்டு பவித்ரா கிட்ட, பவித்ரா நீ ஏன் பவித்ரா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பார்த்தியா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே கண்மணி கிட்ட அன்பு இருந்துட்டு, நீயும் கண்மணி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு பார்த்தியா, இனிமேலும் இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது கண்மணி, இப்போ நம்ம வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்துட்டு, எதுக்காங்க இப்படியெல்லாம் முடிவு பண்ணுறீங்க, அதெல்லாம் வேண்டாங்க, ஏதோ எல்லாரும் தவறாக புரிஞ்சுக்கிட்டதுனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்போட அம்மா இருந்துக்கிட்டு, ஏய் அன்பு என்னடா சொல்கிற, வீட்டை விட்டு போறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, ஏதாவது ஒன்று கிடைச்சா கண்மணி அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டில் உள்ளவங்களாம் இருக்கிறீங்க, இங்கே இருந்தால் கண்மணிக்கு மரியாதையே இருக்காதுமா, நானும் கண்மணியும் வீட்டை விட்டு வெளியே போகிறதாமா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கண்மணியை அசிங்கப்படுத்துறதே இந்த வீட்டில் உள்ளவங்களோட வேலையாக இருக்குது, எவ்வளோன்னு தான் பொறுத்துட்டு போவா, பாவம் அவ பொறுமையாக இருக்கிறதுனால தானே எல்லாரும் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, என்னடா அன்பு இப்படியெல்லாம் சொல்கிற அப்படிங்கிறாங்க. போதும் பாட்டி, கண்மணி உன்னுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. கண்மணி வேண்டாங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, கண்மணி நான் சொல்கிறத கேளு, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட சொல்கிறாங்க. கண்மணியும் அன்பும் எல்லா திங்ஸும் எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, என்ன இவங்க பிளான் போட்டதில் கண்மணி தான் வீட்டை விட்டு வெளியே போவான்னு பார்த்தா அன்பும் கண்மணியும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கடுப்பாக இருக்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.